ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாகவே நம்ம பார்த்தீங்கன்னா இமேஜை வச்சு தான் வீடியோ போடுவோம். ஆனால் யூடியூப்பில் வந்து புதுசாக ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது நீங்கள் போடுற வீடியோ வந்து ஏஏ கண்டென்ட்டா அல்லது அடுத்தவங்களுடைய உழைப்பை திருடுறீங்களா அப்படின்னு தெரியாமல் இருக்கிறதுனால பல சேனல்ஸை பிளாக் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதுக்காக நமக்கு வந்து ஒரு வார்னிங் மெசேஜும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அங்கங்கே உங்கள் ஃபேஸை காட்டி வாய்க்கு மேட்சிங்காக நீங்கள் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது இது உங்கள் ஓன் கண்டென்ட் தான் அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸோ அதனால் வீடியோடைய அங்கங்கே சின்ன சின்னதாக பார்த்தீங்கன்னா என்னுடைய முகத்தை காட்ட வேண்டிய சூழ்நிலை, மன்னிச்சுக்கோங்க.
சரி, காரணத்தை சொல்லிட்டேன். இன்றைக்கான ரெஸ்லிங் நியூஸ்களை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் செய்திகள்லாம் இருக்குது. ரோமன் ரெயின்ஸுடைய புதிய பேரை பற்றி, ஜான்சனோட அடுத்த ஆப்போனண்ட்டை பற்றி அண்ட் ஸ்மாக்டவுனுடைய கிளாசிக் மூமெண்ட்டை பற்றியும் இன்றைக்கி நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதல் செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சீனாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது சீனாவுடைய ரிட்டையர்மெண்ட் டூர். அவரால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தடுத்த ஆப்பரண்ட்ஸ் கூட ட்ரீம் மேட்சஸை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. குறிப்பாக ராண்டி ஆட்டனாக இருக்கட்டும், இப்போது கோடி ரோட்ஸ் கூட மேட்சாக இருக்கட்டும், சிஎம் பங்காக இருக்கட்டும், ஆர்ட்ரூத், இந்த மாதிரி நம்மளுடைய ட்ரீம் ஆப்பனன்ட்ஸ், ஆர்ட்ரூத்தெல்லாம் கிடையாது, மற்றபடி எல்லாருமே பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரீம் ஆப்பனன்ட்ஸ். அவங்க கூட ஜான்சனா கூட ஒரு மேட்ச் வச்சு நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு எண்டிங்கை கொடுத்தாங்க. இப்போது ஜான்சனாவுடைய ஃபைனல் ஆப்பனண்ட் யாரெல்லாம் இருப்பா? ஜான்சனாவுடைய ஃபைனல் ஆப்பில் இந்த 3 பேரில் ஒருத்தர் தான். ஜான்சனாவுடைய ஃபைனல் டூர் அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதல்ல யாருன்னா tribal chief Roman Reigns. Roman ரெயின்ஸுக்கும் ஜான்சனாக்கும் ஒரு மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குதா ஒரு சில செய்திகள் இருக்குது. அதுவும் சீனாவுடைய கடைசி மேட்சாக. ஆக்சுவலி இதில் ஒரு காரணம் இருக்குது. இது வரைக்கும் ஜான்சனாக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்கும் நடந்த மேட்ச்சில் இது வரைக்கும் ஒருக்கா கூட சீனா வந்து ரோமன் ரெயின்ஸை பின்ஃபால் பண்ணி வின் பண்ணது கிடையாது. ஸோ அதுக்காக மேபி பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள 2 பேருக்குள்ள ஃபைனலாக ஒரு மேட்ச் வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ரோமன் ரெயின்ஸ்க்கும் ஜான்சனாக்கும் மேட்ச் நடந்ததில் எல்லா மேட்ச்லேயுமே சீனா தான் வின் பண்ணியிருக்காரு. ஒரு தடவை கூட சீனா வின் பண்ணது கிடையாது. அதுக்காக டபிள்யூ பார்த்தீங்கன்னா மேபி இந்த மேட்சை கன்ஃபார்ம் பண்ணலாம். இன்னும் 2 பேரை ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த 2 பேர் கூட மேட்ச் நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரில. பட் இருந்தாலும் சொல்லியிருக்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தி ராக்கு, அதுக்கப்புறமா Brock Lesnar. இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா அவருடைய லாஸ்ட் ஆப்பனண்ட்டாக ட்ரா பேக்கில் இருக்கிறாங்களாம். என்னத்தை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. மேபி தி ராக் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவுடைய ஃபைனல் ஸ்டோரியில் நீ எனக்கு கூட மீண்டும் ஜாயின் பண்ணிக்க, ரிட்டையர்மெண்ட் ஆகாத அப்படின்னு சொல்லும்போது அதை எதிர்த்து போராடினார்னா மேபி கோடி ரோட்ஸ் மாதிரியே பார்த்தீங்கன்னா ஜான்சனாவை அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ ஜான்சனாக்கும் ராக்குக்கும் ஒரு ஸ்டோரியை டெவலப் பண்ணி ஒரு மேட்ச்சு வைக்கலாம். இது என்னுடைய கணிப்பு தான். மேபி நடக்கலாம். ஏன்னா ராக்கு இப்போ டபிள்யூ பக்கம் வந்து சண்டை போடுற இன்ட்ரெஸ்டிங்லாம் இல்லை. மேபி டபிள்யூ ஒரு ஜான்சனுடைய ஃபைனல் ஆப்போனன்ட் நீங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சினாங்கன்னா ராக் வந்து அக்செப்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. கடைசியாக நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா தி பிரிக்ஸ்டன் கார்னர் Brock Lesnar. இப்போ Brock Lesnar வர்றது, Brock Lesnar வந்து சண்டை போடுறது, Brock Lesnar இப்போ வரணும்னா கண்டிப்பாக சம்மர் ஸ்லாமுக்கு அப்புறம் தான் வரணும். மேபி சம்மர் ஸ்லாமில் Brock Lesnar சர்ப்ரைஸ் ரிட்டர்ன் கொடுத்தாருன்னா ஜான்சனாக்கு எதிராக அடுத்த pay-per-view clash at the castle. So இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கேஸ் அட் the Paris அப்படிங்கிற பேரில் நடக்குது. ஏன்னா பாரிஸில் நடக்கிறதுனால கிளாஸ் அட் the Paris அப்படிங்கிற பேரில் நடக்குது ஃப்ரான்ஸ் நாட்டில். ஸோ அதில் மேபி ப்ராக்குக்கும் ஜான்சனாக்கும் மேட்ச் எதிர்பார்க்கலாம். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நம்ம Brock Lesnar திருப்பி டபிள்யூபிள்யூக்கு வரணும். அப்படி ஒரு வேளை வந்தார்னா அவருடைய ஃபைனல் ஆப்போனண்ட்டாக நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சீனாக்கும் ப்ராக்குக்கும் நடந்த மேட்ச்சில் கூட மேக்ஸிமம் ஆஃப் the match வந்து சீனா வந்து தோற்று தான் போயிருக்கிறாரு. Brock Lesnar தான் வின் பண்ணியிருக்காரு. ஒரே ஒரு மேட்ச்சில் தான் சீனா வின் பண்ணியிருக்காரு. மற்றபடி எல்லா மேட்ச்லேயுமே ப்ராக் தான் வின் பண்ணியிருக்காரு. ஒரு அக்கத்தான உண்மை. Roman Reigns வந்து சாட்டர்டே மெயின் ரிட்டர்ன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள் இருந்தாலும் Roman ரெயின்ஸோடைய நிக்நேமை பற்றி நமக்கு ஒரு மிகப்பெரிய செய்தி கிடச்சிருக்குது.
Roman Reigns பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து புதுசாக ஒரு பேர் சூட்டியிருக்கிறாங்க. அதோடைய ரிவீலிங் நமக்கு கிடச்சிருக்குது.
அதாவது Roman Reigns இதுக்கப்புறமா வரும்போது பார்த்திங்கன்னா புதிய நேமில் வரப்போகிறாரு.
அந்த பேர் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
இதை பற்றி தான் சமீப காலமாக நீ சொல்லிட்டியே ரகு, இப்போ மீண்டும் எதுக்காக சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பேர் என்ன அப்படிங்கிறது நமக்கு ரிவீலாக இருக்குது. அந்த பேரை சொல்ல முன்னாடி பழைய பேரை சொன்னால் தான் உங்களுக்கு புது பேர் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பழைய பேர் என்ன கேட்டிங்கன்னா ஒரிஜினல் ட்ரைபல் சீஃப், அதை ஓடிசி அப்படின்னு சொல்லுவோம். வழக்கமாக ஓடிசியை எப்படி கூப்பிடுவோம் வந்த உடனே we the one, one and only, one and only super star, one and only mega star அப்படின்னு சொல்லி தான் ரோமன் ரெயின்ஸை சொல்லுவோம். The one, கரெக்டாக த ஒன்று தான் ரோமன் ரெயின்ஸோடைய புது நிக் நேம். இதுக்கப்புறமா எவனும் கிடையாது, we the one, one, one and only one. So அதனால் இதுக்கப்புறமா அவரோட பேர் பார்த்தீங்கன்னா ஒன். அதாவது ரோமன் ரெயின்ஸை ட்ரைபல் சீஃப் ஒன் அப்படிங்கிற புது பேரில் இதுக்கப்புறமா கூப்பிட போகிறோமா. ஸோ இதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸோடைய nick name the one, we the one அப்படின்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி the one, tribal chief one அப்படிங்கிறது தான் இதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸோடைய புது நேம். TC1 அப்படின்னு கூட நீங்கள் கூப்பிடலாம், அல்லது ஓடிசின்னு கூப்பிடலாம். ஏன்னா ஒன் the tribal chief அப்படின்னு கூட வந்தால் கூட ஓடிசி அப்படிங்கிறது வந்தது, அல்லது TC1 அப்படின்னு கூட ரோமன் ரெயின்ஸை கூப்பிடலாம். டபிள்யூ எந்த மென்ஷனில் கூப்பிட போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் இதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸோட பேர் the one, one and only tribal chief, tribal chief the one, அதான் அவருடைய நிக்நேமாக இருக்க போது. இது அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த நேம் ரொம்பவே பிடிச்சிருக்குது. ஏன்னா எப்போவுமே the one, we the one அப்படின்ற வார்த்தையை Roman Reigns அடிக்கடி யூஸ் பண்ணுவார். அதுக்கு ஏற்ற மாதிரி ரோமன் ரெயின்ஸும் the one அப்படிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் நல்லா தாங்க இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்குது. உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன ஸ்மாக்டவுனுடைய ஒரு சில கிளாசிக் மூமெண்ட்டை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி ஜெல்லி ரோல் அப்படிங்கிற ஒரு செலிப்ரிட்டி வந்து வந்திருப்பார். இவர் வந்து நல்ல ஒரு பாடகராக. அவர் ராண்டி ஆர்டன் கூட வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு கொலாபரேஷன் பண்ணுற மாதிரி பார்த்துருப்பாங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி. அப்போவே தெரிஞ்சிருச்சு ராண்டி ஆர்டனா ஏதோ பண்ண போகிறானுங்கடா அப்படின்னு. ஆக்சுவலி செலிப்ரிட்டிக்காக டபிள்யூ ரெஸ்லர்ஸை பலி விடுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, எப்போவுமே நடக்கிறது தான். ஆக்சுவலி drew McIntyre இன்றைக்கி ராண்டி ஆர்டனுக்கு கிளைமோர் போட்டு போகும்போது அந்த இடத்துல இருந்த உலகநாதன் லோகன் பால்லாம் வராருன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லவே இல்லை பார்த்தீங்களா, அந்த அளவில் தான் அவர் இருக்கார். ஸோ லோகன் பால் பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டனை அட்டாக் பண்ணியிருப்பார். அப்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஜெல்லி வந்து அவரை காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றிருப்பாங்க. ஸோ ஆக்சுவலி அவர் பார்க்கறதுக்கே ஜெல்லி மாதிரி தான் இருக்கார். அவர் வந்து வைப்பர் ராண்டி ஆர்டனை காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றிருக்காங்க பார்த்தீங்களா, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த ஜெல்லியை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காரு. சம்மர் ஸ்லாமில் சண்டை போட வைக்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்களாம். சரி, யாரை தான் பலியாடா வைக்க போகிறாங்கன்னு நினச்சா லோகன் பாலை தான் பலியாடா வைக்கிறதுக்கு பண்ணியிருக்கிறாங்க போல இருக்குது. ஆக்சுவலி ஜெல்லியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சிங்கிள் கெரியரில் சண்டைலாம் போட முடியாது, ஒரு பார்ட்னர் கூட டேக் டீம் மேட்சாக சண்டை போடலாம். அதுக்காக தான் ராண்டி ஆர்டனை இப்போதைக்கு பலியாடாக யூஸ் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். Randy Orton versus Jelly versus Drew, maybe Drew கூட இருக்கலாம். ட்ரூ அண்ட் லோகன் பால் இவங்க ரெண்டு பேரும் டேக் டீமாக இருந்து ஒரு மேட்ச் விளையாடுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு செலிபிரிட்டியோடைய மேட்சுக்காக முன்னணி ரெஸ்லர்ஸை பலி விடுறது டபிள்யூபிக்கு சாதாரணமாக போயிடுச்சு. சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தேவையா அப்படின்னு தான் நான் கேட்பேன். ஆனால் நம்மளாம் சொன்னால் எதாவது கேட்பானுங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டியை சண்டை போட்டால் வச்சா தான் நல்லாயிருக்கும். செலிப்ரிட்டி ஓகே, ராண்டி ஆர்டனோட ஒருத்தர் செலிப்ரிட்டியா கரெக்டு தானே. அதுக்கப்புறமா இன்றைக்கி நடந்த ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ WWE tag team சாம்பியன்ஸாக white சிக்ஸில் இருக்கிற ஜோ கிரேசி மற்றும் டெக்ஸ்டர் லூமிஸ் ஆயிருக்கிறாங்க. பிராண்ட் நியூ டேக் டீம் சாம்பியனாக இருக்கிறாங்க. இது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஃபேன்ஸுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. ஆக்சுவலி நீண்ட நாளுக்கு அப்புறமா ஒயிட் சிக்ஸ்கிட்ட ஒரு டைட்டில் போயிருக்குது. இதுக்கு முன்னாடி ஒயிட் ஃபேமிலி அப்படிங்கிற நேமில் இருக்கும்போது இவங்கக்கிட்ட டேக் டீம் சாம்பியன்ஷிப் இருந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எந்த விதமான டைட்டிலும் இல்லாமல் இருந்தது. இப்போ மீண்டும் இவங்கக்கிட்ட டைட்டில் வந்து ராஜ்யத்தை பிடிச்சிருக்கிறாங்க. ஆக்சுவலி இது ஒரு நல்ல டிவிஷன் ஐடியா தான். ஏன்னா ஒயிட் சிக்ஸை என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருந்த டபிள்யூபி இப்போதைக்கு கொஞ்சம் யூஸ் பண்ணதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் ஒன்று பார்த்தீங்களான்னு தெரியல, ஒயிட் சிக்ஸ் வந்து டேக் டீம் சாம்பியன் ஆனதுக்கப்புறமா பேக் ஸ்டேஜில் இருக்கிற எல்லா டீமும் இப்போ அள்ளு விட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒயிட் சிக்ஸ்லேருந்து எப்படி டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை பிடுங்குறது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய மிகப்பெரிய கோலாக இருக்க போகுது. ஸோ அதுக்காக எல்லா டேக் டீம் டிவிஷனும் வந்து புலம்பிகிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல ஆண்ட்ராய்டே அண்ட் ரே ஃபினிக்ஸ் வந்து இதுக்கப்புறமா நாங்கள் டேக் டீம் டிவிஷனில் இருக்க போதும், ரே ஃபினிக்ஸ் ஆண்ட்ராய்டே ரெண்டு பேரும் டேக் டீம் டிவிஷன் ஆகிட்டாங்களாம். அவங்க வந்து எப்படியாவது கண்டிப்பாக ஒயிட் சிக்ஸ் வந்து டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை பிடுங்குவோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஆண்ட்ராய்டே ரே ஃபினிக்ஸ் ரெண்டு பேரும் சும்மா தான் ஸ்மார்ட் டவுனில் இருக்கிறாங்க. சரி, கழுத கட்டா குட்டிச்சோறு அப்படிங்கிற மாதிரி டேக் டீம் டிவிஷனாக இருக்கிறாங்க. ஒயிட் சிக்ஸ் இருந்து டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை பிடுங்குவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுவும் ஒயிட் சிக்ஸ் இப்போ தான் சாம்பியனாக இருக்கிறாங்க, எப்போ தோக்க போகிறாங்கன்னு தெரில. அண்ட் காய்ஸ், நாளைக்கு Saturday main event, Saturday main இவெண்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். அன்னதான் பாய்.